படிப்பு தான் குப்பையில இருக்கிற ஒருத்தனை கோபுரத்துல உட்கார வைக்குங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் இந்த பெண். இவங்க தான் மகாராஷ்டிராவை சேர்ந்த மாலா பபால்கர். மாலா பிறக்கும் போதே பார்வை இல்லாம பிறந்ததால இவங்களை பெத்தவங்க இவங்க ரயில்வே ஸ்டேஷன்ல தூக்கி போட்டு போயிடுறாங்க. அந்த பக்கமா வந்த மகாராஷ்டிரா போலீஸ் ரயில்வே ஸ்டேஷன்ல கிடந்த மாலாவை மீட்டு சமூக சேவகரான சங்கர் பாபா பாப்பால்கர் ஆசிரமத்துல சேர்க்கிறாங்க. கண் பார்வை இல்லாத மாலாவை தான் குழந்தையா நினைச்சு சங்கர் பாபா நல்லபடியா அந்த குழந்தையை வளர்த்து படிக்க வைக்கிறாரு. பல சவால்களுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாலா கஷ்டப்பட்டு பிஏ டிகிரியை முடிக்கிறாங்க. டிகிரி வாங்கின மாலா தான் சொந்த கால்ல நிக்கணுங்கிறதுக்காக மகாராஷ்டிரா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு பிரிப்பேர் பண்றாங்க. ஆறு வருடம் கடுமையான பிரிப்பரேஷனுக்கு அப்புறம் மூணு முறை எக்ஸாம்ல தோல்வி அடையறாங்க. தோல்வியை கண்டு அஞ்சாத மாலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாவது முறையா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றாங்க. இப்போ மாலா மகாராஷ்டிரா செக்ரட்டரியேட்ல போஸ்டிங் கிடைச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குருடிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னை தூக்கி எறிஞ்சாலும் தன்னோட படிப்பால உயர்ந்த மாலா பபால்கரோட விடாமுயற்சியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.